வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சற்று முன் வந்த புத்தம் புதிய முப்பது வேலை வாய்ப்புகள், டிரைவரு, ஹவுஸ் கீப்பிங், செக்யூரிட்டி, சமையல் வேலை, இந்த மாதிரி டெலிவரி ஜாப்னு முப்பது வேலை வாய்ப்புகள் தங்குற இடத்தோட இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து வேலை வாய்ப்புகளை சொல்றது மட்டும் இல்லாமல் அந்த வேலைக்கு நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண போறீங்க, அதில் இருக்கிற சிரமங்களையும் இதில் நம்ம பேச போகிறோம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கூட கலந்துரையாடுறதுக்காக நம்ம ஜிஎம் பிரியா மேடம் லைன்ல இருக்கிறாங்க. வணக்கம், சொல்லுங்க, இன்னைக்கு என்னென்ன வாண்டட் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
சார் இன்னைக்கு வாண்டட் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிங்க sir, house keeping, cookery, delivery boy, driver job எடுத்துட்டு வந்திருக்குங்க சார்.
ஓகேங்க, okay okay. செக்யூரிட்டியில் எத்தனை வேலை இருக்குங்க?
செக்யூரிட்டில ஒரு பத்து வாண்டட் இருக்குதுங்க சார்.
ஓகே ஓகே, ஒரு ஒரு வேலை வாய்ப்பை நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒவ்வொரு வேலையா சொல்லுங்க.
ஓகே சார், செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா பத்து வாண்டட் இருக்குதுங்க sir. Top six wanted இப்போ சொல்கிறேங்க சார்.
okay ஓகே, அதுல வந்து ஒரு ஆறு வேலையை இப்போ தெளிவா இப்போ நம்ம லைவ்ல சொல்ல போறோம் இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, முதல் கம்பெனி என்னங்க?
கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா
ம் சொல்லுங்க.
கம்பெனி பேர் வந்து தாமரை ஸ்பின்னிங் மில்லுங்க சார்.
ஓகே, இது வந்து செக்யூரிட்டி கேட்குறாங்க. என்ன வயசுல இருந்தா ஓகேங்க? மெயின் செக்யூரிட்டிக்கு வய வயசுக்குள்ள இருக்கணும்.
சார் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள கேட்குறாங்க சார்.
ஓகே, ஏன்னா மெயின் செக்யூரிட்டி கேட்குறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனங்கள் நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளேங்கிறாங்க. நம்மகிட்ட நிறைய வேலை தேடுறவங்களுக்கு வயசு ஐம்பதுக்கு மேலே இருக்கு. ஆமாம், அது இது வந்து ஐம்பத்தஞ்சுக்குள்ளேங்கும் போது இந்த கம்பெனி நிறைய பேர்த்துக்கு செட் ஆகும். தாமரை ஸ்பின்னிங் மில் எந்த ஏரியாவில் இருக்குதுங்க?
ஏரியா வந்து பல்லடத்துல இருக்குதுங்க சார்.
இது தங்குற இடம் கொடுக்குறாங்களா?
ஆமாங்க சார், ரூம் ஃபுட் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க சார்.
ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட. சம்பளம் அப்ராக்சிமேட்டா எவ்வளவுல இருந்து எவ்வளவு வரைக்கும் கொடுப்பாங்க?
சார் பதினஞ்சுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, பதினஞ்சுல இருந்து பத்தொன்பது வரைக்கும். அவங்களுக்கு நல்ல வில்லிங் இருக்குது, பாக்குறதுக்கு அவங்க செட் ஆகிற மாதிரி இருக்காங்கன்னா பத்தொன்பது கூட கொடுப்பாங்க. ஆனால் பதினஞ்சுல இருந்து ஸ்டார்ட் ஆகுறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்த கம்பெனிங்க
அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா டூவின் creation sir.
Two win creation. இதுவும் வந்து கம்பெனி. இதுக்கு முன்னாடி கொடுத்தது ஸ்பின்னிங் மில் இல்லைங்களா?
ஆமாங்க சார். இது வந்து நிட்டிங் அண்ட் எம்ப்ராய்டரி யூனிட்ல செக்யூரிட்டி வேணும்னு கேட்குறாங்க சார்.
ஓகே, இதுக்கு முன்னாடி கொடுத்தது ஸ்பின்னிங் யூனிட், இது வந்து knitting embroidery unit, two win creation இல்லைங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
இங்கேயும் தங்குற இடம் இருக்கு. இது என்ன ஏஜுக்கு இது சொல்லியிருக்காங்களா?
ஏஜ் எதுவுமே சொல்லலைங்க சார். இவங்க வந்து ரூம் ஃபுட் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து பன்னெண்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, பன்னெண்டுல இருந்து உங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை, ஏஜை பத்தி பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க இங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்த அடுத்த கம்பெனிங்க
அடுத்த கம்பெனி வந்து கேடி கார்பரேஷன் சார்.
கேடி கார்பரேஷன். கேடி கார்பரேஷன் வந்து எங்க இருக்குங்க?
இது வந்து பல்லடம் ரோடு அருள்புரத்துல இருக்குதுங்க சார்.
பல்லர் ரோடு அருள்புரத்துல. இதுவும் தங்குற இடத்தோட இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய கம்பெனி, ஒவ்வொரு கேட்டுக்கும் செக்யூரிட்டி இருப்பாங்க.
ஆமாங்க
நம்ம கிட்ட இருந்து வேலை செய்யற நாலு செக்யூரிட்டி அந்த நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே, இது என்ன சம்பளம் கொடுப்பாங்க?
சம்பளம் வந்து பதினஞ்சுல இருந்து பதினெட்டு சொல்லியிருக்காங்க சார்.
பதினஞ்சுல இருந்து பதினெட்டு வரைக்கும். ஓகே, அடுத்த கம்பெனி சொல்லுங்க.
அடுத்த கம்பெனி வந்து ஆதித்யா exporting sir.
Aditya export. Okay, இதுல என்ன மாதிரி வேலைங்க?
இவங்க வந்து இன்வர்ட் அவுட்வர்ட் என்ட்ரி பண்ற மாதிரி சொல்றாங்க சார். இங்கிலீஷ் தமிழ் வந்து எழுத படிக்கணும்னு கேக்குறாங்க சார்.
ஓகே, அதாவது பாத்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்போர்ட் கம்பெனியில் இருக்கிற செக்யூரிட்டி. நிறைய பேர் உள்ள வருவாங்க போவாங்க, விசிட்டர் பாஸ் எல்லாம் எழுதுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
சம்பளம் வந்து பதினாறுல இருந்து இருபது சொல்லியிருக்காங்க சார்.
பதினாறுல இருந்து இருபது வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இன்வெர்ட் அவுட்வேர்டு எழுத படிக்க தெரிஞ்ச, இங்கிலீஷ் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்ச செக்யூரிட்டிக்கு ஆதித்யா எக்ஸ்போர்ட்ல தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. ஓகே, இப்ப நம்ம நிறைய செக்யூரிட்டி சொல்லிட்டோம். அடுத்து இன்னொரு ரெண்டு செக்யூரிட்டி சொல்லிட்டு அடுத்து நம்ம வீட்டு வேலை பார்க்கலாங்க. இப்ப அடுத்த செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு சொல்லுங்க.
கம்பெனி பாத்தீங்கன்னா பைரவா நிட் பினிஷர்ஸ் சார். இது சந்திராபுரத்துல இருக்குது. ரூம் ஃபுட் அவைலபிள்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து டென்த்து டுவெல்த்து படிச்சிருக்கணும்னு சொல்றாங்க சார். ஏஜ் வந்து ஐம்பதுக்கு கீழே இருக்கணும்னு சொல்றாங்க சார்.
ஓகே, ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு டென்த்து டுவெல்த் படிச்சவங்களுக்கு பைரவா இன்ஃபுளுசஸ்ங்கிறது ஒரு காம்பேட்டிங் யூனிட். அந்த காம்பேட்டிங் யூனிட்ல நிறைய ரோல் வரும் போகும். அந்த ரோல் எல்லாம் எண்ற மாதிரி இருக்கும். அதனால டென்த்து டுவெல்த் படிச்சவங்க வேணும்னு கேட்கறாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு நூறு ரோல் நூத்தம்பது ரோல் போகும். வேன்ல லோடு ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இவங்க வந்து ரோல் எல்லாம் எண்ணிட்டு இருக்கணும். கணக்கு விட்டுட்டாங்கன்னா அப்புறம் அவங்க ஏத்துனது மிஸ் ஆகி போயிடும். அப்போ கேட்ல பாஸ் கொடுக்கணும், பாஸ்ல டிசி கொடுக்கணும், டிசியில எத்தனை ரோல் இருக்குது, வண்டியில எத்தனை ரோல் ஏத்துனாங்க எல்லாம் செக் பண்ற மாதிரி செக்யூரிட்டி கேக்குறாங்க. பைரவா நிட் மினிஸ்டர் சந்திராபுரம். சம்பளம் வந்து பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொடுப்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
அடுத்த கம்பெனிங்க.
ஆ செக்யூரிட்டிக்கு இப்போ டாப் சிக்ஸ் முடிஞ்சதுங்க சார்.
ஓகே, அடுத்துங்க. அடுத்து house keeping.
அடுத்து ஹவுஸ் கீப்பிங் எடுத்துட்டு வந்திருக்காங்க Sir.
Okay, house கீப்பிங்கிறது கம்பெனிகள்ல கம்பெனி துடைக்கிறது பிடிக்கிறது இந்த மாதிரி வீட்டு வேலை இந்த மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கீங்க இல்லைங்களா?
ஆம் ஆமாங்க சார்.
ஓகே, இது சொல்லுங்க, ஒவ்வொரு கம்பெனியா சொல்லுங்க.
ஹவுஸ் கீப்பிங் பார்த்தீங்கன்னா கம்பெனி பேர் வந்து தூர நீட்டுங்க சார்.
தூரன் நிட்ஸ். ஓகே, இதுல என்ன மாதிரி வேலை வாய்ப்பு இருக்குங்க?
இது இது கார்மெண்ட்ஸ் யூனிட்ல வந்து கிளீனிங் ஒர்க் சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, இது ஆண்கள் வேணுங்களா பெண்கள் வேணுமா?
இல்ல ஃபீமேல் ஸ்டாஃப் மட்டும் கேட்குறாங்க சார்.
ஓகே, தூரன் நிட்ஸ்ல பெண்களுக்கு தங்குற இடத்தோட வேலை, ஹவுஸ் கீப்பிங் வேலை, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இருக்கு. சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
சம்பளம் வந்து பதினாறுல இருந்து இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, மேக்சிமம் பன்னெண்டுல இருந்து ஸ்டார்ட் ஆகும், இருபது வரைக்கும் கொடுப்பாங்க. உங்களுக்கு வார சம்பளம் கூட வாங்கிக்கலாம்.
ஆமாங்க சார்.
தங்குற இடத்தோட இருக்கு. மாச சம்பளம் வாங்கி நீங்க அனுப்பிச்சுக்கலாம். ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்கு தூரன் நிட்ஸ்ல. அடுத்ததுங்க
இது பாத்தீங்கன்னா வீட்டுக்குங்க சார். எம்டியோடைய வீட்டுக்கு தான் கேக்குறாங்க.
இந்திரா ஹோம்ங்கிற எம்டியோட வீட்டுக்கு கேக்குறாங்க. ஓகேங்க, இதுல என்ன மாதிரி வேலைங்க?
ஆமாங்க சார். இது வந்து செகண்ட் ரயில்வே கேட்ல இருக்குங்க சார்.
ஓகே, செகண்ட் ரயில்வே கேட்ல இருக்குது. வேலை என்னங்க? இதுல என்ன மாதிரி வேலை செய்யணும் இந்திரா ஹோம்ல?
பேஷண்ட் வந்து பாக்குற மாதிரி சொல்றாங்க சார்.
நிறைய பேர் பேஷண்ட் கேர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கான வேலை வாய்ப்பு இது. ஆண்கள் வேணுங்களா பெண்கள் வேணுமா?
இல்லைங்க சார், ஃபீமேல் ஸ்டாஃப் தான் கேட்குறாங்க. இது வந்து காலையில மார்னிங் வந்து ஒரு எட்டு மணிக்கு வந்துட்டு ரெண்டு மணிக்கு போயிடலாம்னு சொல்லியிருக்காங்க சார்.
சரி, ஓகே ஓகே சரி. இவங்க பாத்துக்கிற பேஷண்ட் வந்து மேலுங்களா ஃபீமேலுங்களா?
அவங்க மேல் இல்லைங்க sir, male staff மேல் தான் இருக்காங்க.
Okay, மேல் மேல் பேஷண்ட்டை பாத்துக்கிற மாதிரி லோக்கல் ஏரியா பர்சன் கேட்குறாங்க. ஆஃப் டே தான் வேலை இருக்கும், ஆஃப்டர்நூன் டைம்ல ஒர்க் செஞ்சா போதும் அப்படிங்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்த கம்பெனிங்க
அடுத்து வந்து எக்ஸிமா ஷோரூமுங்க சார்.
எக்ஸிமா ஷோரூம். இது வந்து ஒரு ஷோரூம் இல்லைங்களா? ஷோரூம்ல என்ன வேலைங்க?
ஆமாங்க சார். இது வந்து ஒரு ட்ரெஸ் ஷோரூம் சார். இது வந்து மிரர் வந்து கிளீன் பண்ணி சுத்தமா வச்சுக்கணும், ஃபேனை கிளீன் பண்ணணும், அப்புறம் அந்த ஷோரூம் ஃபுல்லாவே டஸ்ட் எதுவும் வராம கிளீன் பண்ற மாதிரி கேக்குறாங்க சார்.
அந்த மாதிரிங்க. அந்த ஷோரூமோட கண்ணாடி எல்லாம் தொடச்சிட்டு அதெல்லாம் பாத்துக்கிற மாதிரி வேலை இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, இதுக்கு சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
சம்பளம் வந்து பதினாலுல இருந்து பதினெட்டு சொல்லியிருக்காங்க சார். மேல் ஸ்டாஃப் தான் வேணும்னு கேக்குறாங்க சார்.
ஓ, இது வந்து ஆண்களுக்கு தான். ஏன்னா ஹைட்டா இருக்கும் கண்ணாடி, துடைக்கணும் பிடிக்கணும், கொஞ்சம் ஒர்க்கு ஹார்டா இருக்கும். சம்பளமும் பிரச்சனை இல்லை, பேசிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க சார். நல்லா வேலை பார்த்தாங்கன்னா டுவெண்ட்டி வரைக்கும் தரேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, அடுத்து சன்வின் இம்பெக்ஸ். இங்க என்ன வேலைங்க?
இங் இங்க பாத்தீங்கன்னா குமார் நகர்ல இருக்குதுங்க sir. Veg and non veg சமைக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
okay
பிளஸ் வந்து கிச்சனு வீடு எல்லாமே கிளீன் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்றாங்க சார்.
ஓகேங்க, சூப்பர். இதுல என்ன சம்பளம் கொடுப்பாங்க?
சம்பளம் வந்து பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிரைவர் வேலை வாய்ப்பு பார்த்துட்டு அப்புறம் சமையல் வேலை பார்ப்போம். டிரைவர் வேலையில் என்னென்ன வந்திருக்கு சொல்லுங்க.
ஓகே சார்.
டிரைவர் பேட்ச்ல சொல்லுங்க.
டிரைவர் பேட்ச் பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து டைட்டன் இங்க் சார், கருவம்பாளையத்துல இருக்குது.
இட்டன் ஐஎன்சி டிரைவர் பேட்ச் இல்லைங்களா? சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
ஆமாங்க சார். சம்பளம் வந்து இருபதாயிரத்துல இருந்து இருபத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க சார்.
வேலை என்ன வேலைங்க?
எம்டிக்கு பர்சனல் டிரைவரா வேணும்னு கேட்டிருக்காங்க சார்.
நிறைய டிரைவர் வந்து பர்சனல் டிரைவர் வண்டி ஓட்டணும், ஆட்டோமேட்டிக் கார்ல ஓட்டணும்னு நிறைய கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க. இது வந்து தங்கற இடம் இருக்குங்களா இல்ல திருப்பூர்ல இருக்கிறவங்க தான் வரணுமா?
இது லோக்கல் பர்சன் தான் கேட்குறாங்க சார்.
ஓகே, அப்ப திருப்பூருக்குள்ள இருக்கிறவங்க மங்கள் ரோடு பகுதி, பள்ளர் ரோடு பகுதி, அவினாசி ரோடு பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இது செட் ஆகும். கருவம்பாளையத்துல வேலை. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கம்பெனிங்க ஸ்ரீ அம்மன் கேபிள் நெட்வொர்க்.
அடுத்து அடுத்த கம்பெனி வந்து ஸ்ரீ அம்மன் கேபிள் நெட்வொர்க்குங்க சார்.
இதுல என்ன வேலைங்க?
டாடா ஏசி ஓட்டுற மாதிரி டிரைவர் கேட்குறாங்க சார்.
ஓகே, டாடா ஏசி ஓட்டுற மாதிரி டிரைவர் இருந்தா மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப்பு. இது தங்குற இடம் இருக்குங்களா?
ஆமாங்க சார். ரூம் ஃபுட் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, அப்ப தங்குற இடத்தோட இது வேலை வாய்ப்பு இருக்குது. சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
சம்பளம் பதிமூணாயிரத்துல இருந்து பதினேழாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க சார்.
பதிமூணாயிரத்துல இருந்து பதினேழாயிரம். சூப்பர். அடுத்து ஈசன் அப்பேரல். இங்க என்ன வேலைங்க? எவ்வளவு சம்பளம்?
இங்க பாத்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர் கேக்குறாங்க சார்.
ஆட்டோ டிரைவர் ஏரியா எங்க இருக்குங்க?
எல்எம்வி அண்ட் ஏரியா வந்து குமார் நகர்ல இருக்குங்க சார். எல்எம்ஏ அண்ட் அந்த பேட்ச் லைசன்ஸ் வேணும்னு கேக்குறாங்க சார்.
ஓகே
ஏஜ் வந்து முப்பத்தஞ்சுக்கு கீழே இருக்கணும்னு சொல்றாங்க சார்.
ரைட். இது வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள நல்ல யங் பர்சனா வேணும், ஆட்டோ டிரைவர் வேணும், கம்பெனியில போய் ரோல் எல்லாம் எடுத்துட்டு வர்றது போறது அந்த மாதிரி ஆக்டிவா இருக்கணும்னு சொல்றாங்க. சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க?
சம்பளம் பதினாறாயிரம்ல இருந்து இருபதாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க சார்.
பதினாறாயிரம் இருந்து இருபதாயிரம். திருப்பூர் ஏரியாவெல்லாம் நல்லா தெரிஞ்ச திருப்பூர் ஏரியாக்குள்ள இருக்கிற பர்சன் கேட்கறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே. அடுத்து இப்ப சமையல் வேலை சொல்லுங்க.
கம்பெனி பேர் வந்து அமர்ஜோதி ஸ்பின்னிங் மில்லுங்க சார்.
அமர் ஜோதி ஸ்பின்னிங் மில். இங்க என்ன வேலைங்க?
இவங்க வந்து அசிஸ்டன்ட் குக் தாங்க சார் கேக்குறாங்க. அது மேல் ஸ்டாஃப் தான் கேக்குறாங்க.
ஓகே ஓகே. அதாவது அசிஸ்டன்ட் குக் மாதிரி மேல் ஸ்டாஃப் எம்டியோட வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு தங்குற இடம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க சார். தங்குற இடம் இருக்குதுங்க சார். ரூம் ஃபுட் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து இந்த நம்ம ஊர் சிக்கன் ஷாப்னு சொல்லியிருக்காங்களே, அதுல என்ன வேலைங்க?
இது பாத்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப்புங்க சார்.
ஓகே
அசிஸ்டன்ட் குக் மாதிரி தான் கேக்குறாங்க. இதுக்கு வந்து ஃப்ரெஷரா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹைடெக்கான ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு ஷாப்பு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா கேட்ரிங் எல்லாம் முடிச்ச பசங்க நிறைய இருப்பீங்க, திருப்பூர் ஏரியால இருப்பீங்க. உங்களுக்கு நல்லா ஹை கிளாஸா கேட்ரிங்ல அசிஸ்டன்ட் குக்கு மாதிரி போய்க்கிற மாதிரியான வேலை வாய்ப்பு நம்ம ஊர் சிக்கன் ஷாப்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பிராமிஸ் அப்பேரல்ல என்ன வேலை வாய்ப்புங்க?
இ- இங்க பாத்தீங்கன்னா நைன் மந்த் பேபியை பாக்குற மாதிரி சொல்றாங்க சார்.
ஓகே
வீட்டை வந்து க்ளீன் பண்ணிக்கணும், மாப் போட்டுக்கணும் மாதிரி சொல்றாங்க சார்.
ஓகே. பிராமிஸ் அப்பேரல்ல ஒன்பது மாச குழந்தைய பார்த்துட்டு ஹவுஸ் கீப்பிங் பண்ணிட்டு கிச்சன் எல்லாம் கிளீன் பண்ணிக்கிற மாதிரி. ஓகே.
ஆமாங்க சார்.
இப்போ நம்ம நிறைய வேலை வாய்ப்பு சொன்னோம். அடுத்து டிரைவர் எல்எம்வில இருக்குது, அது ஒரு வேலை வாய்ப்பு சொல்லி நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். டிரைவர் எல்எம்விக்கு இப்ப சொல்லுங்க.
டிரைவர் எல்லாமே பாத்தீங்கன்னா அமர்ஜோதி ஸ்பின்னிங் மில்ல வாண்டட் இருக்குதுங்க சார்.
ஓகே. என்ன வேலைங்க அது?
இது எம்டிக்கு பர்சனல் டிரைவர் தான் கேக்குறாங்க.
எம்டிக்கு பர்சனல் டிரைவர். நிறைய எம்டிக்கு பர்சனல் டிரைவர் வேலை வாய்ப்பு வந்திருக்கு, நிறைய கேட்டிருந்தீங்க. இதுக்கு என்ன சம்பளம் கொடுப்பாங்க?
சம்பளம் ப- இருபதாயிரத்துல இருந்து இருபத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே. அடுத்து சோலா டயர்ஸ்ல என்ன வேலைங்க?
சார் இது வந்து car car water washing sir.
Okay
Wheel alignment பண்றது, சேஞ்சிங் ஒர்க் மாதிரி கேக்குறாங்க சார்.
ஓகே. இதுல வந்து பாத்தீங்கன்னா சோலா டயர்ஸ்ல டிரைவர் வேலை வாய்ப்பு. இது கார் வா வாட்டர் வாஷ் பண்ற நிறுவனம், அதுல டிரைவர் வேலை இருக்குது, தங்குற இடம் இருக்கு. அடுத்து ஜிகே கார்ஸ்ல என்ன வேலைங்க டிரைவர் எல்எம்விக்கு?
இது கார் கன்சல்டிங் ஆபீஸுங்க sir.
Okay. Car consulting office, காரை வெளியே எடுக்கிறது பிடிக்கிறது. நிறைய வயசான டிரைவர் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து நிறைய நிறுவனங்களை ரிஜெக்ட் பண்ணியிருந்தா இந்த நிறுவனத்துல வண்டிக்கு வந்து காரை வெளியே எடுத்து நிறுத்துறது, உள்ள எடுத்து நிறுத்துறது, வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வண்டி பத்தினதெல்லாம் சொல்லிட்டு ஓனர்கிட்ட டீல் பண்ணிட்டு வண்டி விற்கிற கன்சல்டிங் ஆஃபீஸில் வேலை வாய்ப்பு இருக்கு. டெஸ்ட் டிரைவ் ஓட்டி காட்டுறது, அவங்க கூட போறது, இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு. இப்போ நம்ம சொன்னதெல்லாம் பிரத்யேகமா இப்போ ரெடியா இருக்கிற வேலை வாய்ப்புகள். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகளை இந்த மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்து தர்றோம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். கால் பண்ற அத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. இதுல ஒன்னே ஒண்ணுதான் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், ப்ராப்பரா கம்பெனி நம்பர் வாங்கிட்டு கம்பெனியில பேசிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு வேலைக்கு சேர்த்துறதுக்கு ஜிவிஎஸ் இருக்கிற ஆறு ஹெச்ஆருக்கு சப்போர்ட்டா இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மெயினா நம்மளோட live number nine six two nine double two double two double செவன்கிற live நம்பருக்கு காலையில பத்து மணியிலிருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ள மட்டும் கூப்பிடுங்க. மற்ற நேரத்துல நம்ம ஆபீஸ்லயே ஹெச்ஆர் இருக்க மாட்டாங்க. அந்த நிறுவனங்களும் லைவா நம்ம கம்பெனி நம்பர் கொடுப்போம், உடனே நீங்க கூப்பிட்டு பேசுவீங்க, அந்த கம்பெனிலேயே எடுக்க மாட்டாங்க. அதனால பத்து மணில இருந்து ஆறு மணிக்குள்ள கூப்பிடுங்க. உங்களோட வேலை வாய்ப்புக்கு ஜிவிஎஸ் கேரண்டி. பதினாறு வருஷமா பிரத்யேகமா வேலை வாய்ப்புக்குன்னு இருக்கிற ஒரே நிறுவனம். தமிழ்நாடு முழுவதும் வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறோம். திருப்பூர்ல எக்ஸ்க்ளூசிவா ஸ்டாஃப் லெவல்ல இருந்து அனைத்து வேலை வாய்ப்பும் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.